ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ரொம்ப நாளாக வீடியோஸே போட முடியல, டைமும் இல்லை. அது கரெக்டாக மகிக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நிறைய பேர் வந்து மகிழனுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. மகிழன் சரியாகி ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நல்லா சரி எப்படின்னா வந்து நார்மலுக்காக வந்துட்டான். அந்த புண்ணு புண்ணெல்லாம் ஆறி எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு எங்கிட்ட கஸ்டமர் ஃபோனில் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாம்,
எல்லாமே சரி. எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ. நிறைய பேர் வந்து ரொம்ப
இது கொஸ்டின் ஆன்சர் வந்து இப்போ ரீசெண்டாக கேட்டது கிடையாது. கொஸ்டின் ஆன்சர் தனியாக நான் வந்து ரீசெண்ட் வீடியோவில் போடுறேன். இது எப்போனா நாங்கள் வந்து ஃபேமிலியாக கீரமங்கலத்தில் இருக்கும்போது நாங்கள் ஒரு ஃபோட்டோ போட்டு கொஸ்டின் கேட்டிருந்தோம்.
ஆமாம் அந்த வீடியோ ஏன் போடலை போடலன்னு கேட்குறீங்க.
ஏன் நீ கொஸ்டின் ஆன்சர் வந்து மஞ்சோட போட்டிருந்தப்ப நான் சொல்லியிருந்தேன், நான் எங்களை பற்றி நிறையா கொஸ்டின் வந்திருக்கு, அதை வந்து நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கடுத்து போடவே இல்லை. நேற்று தான் ஒரு பொண்ணு ஞாபகப்படுத்தினாங்க, இல்லைன்னா எனக்கு வீடியோவே இருந்திருக்காது, இன்றைக்கி நான் வீடியோஸ் போட்டிருக்க மாட்டேன். ஏங்க எனக்கு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ நீங்கள் அந்த வீடியோ போடவே இல்லை, அதை கேட்ட கொஸ்டினுக்கு சொல்லியிருந்தீங்க. நிறைய முக்கியமான அந்த அந்த பொண்ணு தான் ஒரு ரொம்ப பெரிய முக்கியமான கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் நான் ஆன்சர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நான் ரீசெண்டாக இந்த ஏதாச்சும் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடணும்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகி
நம்ம சேனலில் புதுசாக யார் பார்க்குறதா அப்படியே பெல் ஐக்கனை வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகிழ நில பால் காய்ச்சுக்கு அம்மா வீட்டில் வாங்கி கொடுத்த வெள்ளை மாடு எங்க அக்கான்னு கேட்டிருக்கீங்க. வெள்ளை மாடு என்ன வாங்கி கொடுத்தாங்க எனக்கு தெரில.
வெள்ளை
மாடு
வெள்ளை மாடு
தெரில. அந்த பால் காய்ச்சி வீட்டுக்கு போய் கொடுத்தது அந்த மாடை நீங்க கேட்குறீங்களா இல்லை எந்த மாடை கேட்குறீங்க? அந்த வீடு மாடு வந்து பக்கத்து வீட்டில் இருந்தவங்களுக்கு தான் நம்மளுக்கு ரொம்ப நெருங்கிய, ஆமாம், அத்தை மாடு, அப்பத்தா வீட்டு மாடு அப்படின்னே சொல்லலாம்.
அது மயிலோட அத்தையோட மாடு. அது கொண்டு வருவாங்க நம்மளை, அப்பத்தா வீட்டு மாடு அது.
அது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில இருந்தா கொடுக்க மாட்டாங்க, பக்கத்துல இருந்து அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து கொண்டு வந்திருந்தோம்.
ஓ, அவங்க அந்த கேட்குற பொண்ணு வீட்டில் கூட அவங்க வீட்டிலேருந்து கொடுத்தாங்களா பால் காய்ச்சிக்கு எதுவும்?
அந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் அந்த பழக்கம் கிடையாது.
இங்கெல்லாம் கிடையாது.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு வந்து பெரிய கொஸ்டினாக கேட்டிருக்கு. ஹாய் ராம் யோகா சிஸ்டர், ஏன் நீங்கள் செகண்ட் பேபிக்கு பிளான் பண்ணவே மாட்டீங்க? நீங்கள் இப்படி டிலே பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கடுத்து குழந்தையே பிறக்காம கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சீக்கிரம் வந்து செகண்ட் பேபி பிளான் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், எல்லாருமே நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். ஆனால் சரி, எல்லாமே வந்து நம்ம கையில் எதுவுமே இல்லை. எதாக இருந்தாலும் ஓகே, எப்போயா இருந்தாலும் ஓகே அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். அதனால வந்து நீங்கள் வந்து நம்ம தள்ளி போகிறனால குழந்தையே பிறக்காது அப்படின்லாம் கிடையாது. நம்ம நாங்கள் இன்னும் மனசு வைக்கலை அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை இன்னைக்கு நம்மளுக்கு வந்து குட் நியூஸ் இருந்தாலுமே நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தாமல் இருக்க மாட்டோம். கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் ஒரு குட் நியூஸோட நாங்கள் கண்டிப்பாக வரோம். அதுக்கான நேரமும் நெருங்கி கொண்டு தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பான ஒரு நல்ல விஷயத்தோட உங்களுக்கு நாங்கள் வருவோம், ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கார்லாம் ரெண்டு கார் என்ன ரேட் அக்கான்னு கேட்டிருக்காங்க. அது ராமனுக்கு தெரியும், சொல்லலாம்.
ஒரு கார் வந்து எட்டே முக்கால் லட்சம், அந்த ஊதா கலர் செவன் சீட்ரு.
இன்னொன்று வந்து நான் பதினாலு லட்சத்துக்கு வாங்கி மூன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். என்ன செலவுனா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு வந்து மூன்றரை லட்ச ரூபா செட்டு, அப்புறம் சிடி மேட்டு, அப்புறம் bumper, light, clamp, front grill நிறையா இது மாற்றிருக்கேன். ஊப்பர் செட்டு நிறையா மாற்றிருக்கோம். இன்னும் ரெண்டு பொருள் அதில் மாற்றணும், அதுக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்கேன்.
ஓகே, உங்களோட சைல்ட்ஹுட்ஸ்ல ஏதாவது மறக்க முடியாத ஃபேவரட் மெமரிஸ் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஏதாவது சொல்லுங்கப்பா. உனக்கு உன்னோட சின்ன பிள்ளையில உன்னால மறக்க முடியாத ஒரு சம்பவம்லாம் இல்லை.
சின்ன பிள்ளைல ரொம்ப சின்ன பிள்ளை இல்லையா?
ரொம்ப சின்ன பிள்ளையில இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி வச்சுக்கோவே.
கல்யாணத்துக்கு முன்னாடி மறக்க முடியாததுன்னா ஹாப்பி.
சம்பவம்னா ஹாப்பியஸ்ட் சம்பவம் தான்.
அப்படியா? அப்படி சந்தோஷம்னா வண்டி வாங்கி கொடுத்தது.
என்னால் இந்த விஷயத்த மறக்க முடியாது.
எங்கள் அப்பா எனக்கு வண்டி வாங்கி கொடுப்பாரு. அது வந்து இந்த ஆர் ஒன் ஃபைவ் எம்மா ஒன்று வச்சுருந்தேன். அது இந்த இப்படி தூக்கிக்கிட்டு இருக்கும்ல, அது புதுசாக வாங்கி கொடுத்தாரு. அது ரொம்ப ஒரு ஹாப்பினஸ், அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வண்டி வாங்குறது, பிடிச்ச வண்டி வாங்கி ஓட்டுறதுல அது ஒரு சந்தோஷம். காலேஜ் படிக்கும்போது
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் ஒரு மொபைல் இருக்கும். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன மொபைல் வாங்கினாலுமே அது பெரிய ஹாப்பினஸ் ஹாப்பியஸ்டாக இருக்கும்.
எனக்கு மொபைல் வந்து கருப்பு தான் எனக்கு வாங்கி கொடுப்பான், வேறு யாரும் வாங்கி தர மாட்டாங்க. கருப்பு தான் வாங்கி கொடுப்பான்.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின ஃபோன்னா செகண்ட்ஸில் ஒரு ஃபோன் வாங்கினோம் காலேஜ் படிக்கும்போது. அதுவும் செகண்ட் இயரில் தான் நான் ஃபோனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன். அந்த ஃபோன் வாங்கினப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி நம்ம ஃபோனே டச் ஃபோன் வந்துருச்சு, செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோன் வாங்கினது ரொம்பவே அது டிக்டாக் வீடியோ அதில் தான் எல்லாமே போட்டுக்கிட்டே வந்தோம். மற்றபடி வேறு எதுவும் சைல்ட்ஹுட்ஸில் வேறு ஏதாவது ஃபேவரட் மெமரிஸ்ன்றது எல்லாமே ஃபேவரட்டாக தான் இருக்கும். ஸ்கூல் மெமரிஸ், காலேஜு, இது எல்லாமே வந்து ஒவ்வொரு வகையான மெமரிஸ் தான். இந்த வீடியோவில் நான் ஒரு பதிவை நான் வந்து நான் கண்டிப்பாக இதில் வைக்கணும். யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக எங்களுக்கு சொல்லுங்கள். என்னோடய ஃப்ரெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா சங்கீதா. அவளை பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன். ராமட்டே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் என் ஃப்ரெண்டை.
அவங்க அம்மா ஒரு நாள் பார்த்தேன், பட் நான் நிப்பட்டாமல் வந்துட்டேன்.
நாங்கள் வந்து நாங்கள் செட்டியார் ஸ்கூலில் படித்தோம். நாங்கள் சிவகங்கையில் இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த ஸ்கூலில் தான் நாங்கள் படித்தோம். நானும் அவளும் பார்த்தீங்கன்னா ஒரு five years six seven years ஒன்றா படித்தோம். அவள் வந்து இப்போ ரொம்ப நாளாக எங்களுக்கு காண்டாக்டில் இல்லை. எங்கள் காண்டாக்ட் ரொம்ப நாளாக எட்டாவதுலேருந்து எங்கள் காண்டாக்டில் இல்லை. எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறது வந்து எங்கள் காண்டாக்ட்லேயே கிடையாது. மேபி அவள் என்னோட வீடியோ பார்க்குறாளான்னு தெரில, அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரில, என்னையே அவளுக்கு தெரியலாம், ஒருவே எனக்கு அவளை தெரியலையோ அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஃபேஸ் மறந்துருச்சோ என்னவோ தெரில. எனக்கு என்னை தெரியுது, என் பேர் யோகேஸ்வரி, அதை மட்டும் ஃபுல்லாக சொல்லிடுறேன். என் பேர் யோகேஸ்வரி. சங்கீதான்ற என் ஃப்ரெண்டு. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா இந்த மரம்லாம் செய்வாங்கல்ல, ஆசாரி மாதிரி அந்த வேலை பார்க்குறாங்க.
ஆசாரி ஒர்க்கு.
அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா புதூரில் ஒரு முறுக்கு கம்பெனியில் நான் படிக்கும் போது வேலை பார்த்தாங்க. இப்போ என்ன வேலை பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரில. அவளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒல்லியாக இருப்பா. இப்போ எப்படி இருக்கான்னு தெரில, எத்தனை குழந்தை பிறந்துச்சுன்னு தெரில. ஆனால் நான் எயித்து படிக்க நான் வந்து டென்த்து லெவன்த்துலேயே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ அவ எங்கே இருக்கான்னு தெரில. மேபி சங்கீதா என்னோட ஃப்ரெண்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கா இருந்தாங்க, இல்லை என்ன சொல்லியிருப்பாங்களே என் ஃப்ரெண்டு தான் இவன் உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அவ என்னோட ஃப்ரெண்டு இப்போ எந்த ஊரில் இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் உங்களை சொல்லணும்னு ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு கரெக்டாக டைம் எனக்கு கிடச்சிருச்சு.
நெக்ஸ்ட் கொஸ்டின்.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாக நிறையாவே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. Laksharul கீரமங்கலத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க உங்க மாமியார் வீட்டுல தங்குவீங்களா இல்ல Laksharul வீட்டுல தங்குவீங்களா? மறக்காம ஆன்சர் பண்ணுங்க.
இது வந்து முன்னாடியே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, முன்னாடியுமே நான் பதில் சொல்லியிருப்பேன். ரெண்டு வீடுமே
எங்க வீடு தான்,
புரிஞ்சுக்குங்க. அப்போ இப்படி சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் என்ன சொல்ல போகிறேன்னு. ரெண்டு வீட்லையுமே நாங்கள் தங்குவோம். ரெண்டு வீடுமே என் வீடு மாதிரி, சரிங்களா? என் வீடு மாதிரிலாம் என் வீடு தான் அது. அவன் வீடு தான் என் வீடு கிடையாது, என் வீடு தான் அவன் வீடு அப்படி கிடையாது. ரெண்டு பேர் இப்போ என் வீட்டிலனா அவன் வந்து அவன் ரூமுக்கு அவனுக்குன்னு தனியாக நான் ரூம் ஒதுக்கிடுவேன். அவன் வந்தானா அவன் தனியாக இருப்பான். அந்த மாதிரி தான் நாங்கள் இருக்கோம் இப்போ வரைக்குமே. சின்ன சின்ன சண்டைகள் வரத்தான் செய்யும் குடும்பத்துக்குள்ளே. மற்றபடிலாம் வந்து அவன் வீட்டுக்கு போனாலும் எனக்கு தனி ரூம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதே மாதிரி என் வீட்டுக்கு வந்தானா அவனுக்கு தனியாக இருக்கும், எல்லாமே இருக்கும். தலைவாணிலேருந்து போர்வையிலேருந்து ஏகப்பட்டது வச்சுருப்பேன். யார் வந்தாலுமே அந்த மாதிரி தான் இருப்போம். இது எங்கள் அம்மா எங்கள் எங்கள் அம்மா இருக்குது இப்போ இப்போ இருக்கிற வீட்டில் வந்து நாங்கள் போய் இருக்கிறதால எங்கள் அம்மா தனி அது கூட போர்வை கொடுக்காது, வச்சுக்காது, எங்களுக்கு போர்வை கொடுக்கும். ஏன்னா நான் போர்வையை பூரா இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன், அங்கே இருக்காது. அந்த மாதிரி எந்த ரெண்டு வீட்லேயுமே நாங்கள் எப்போ வேணாலும் இருப்போம். எப்போ வேணாலும்
ரெண்டுமே எங்க வீடு தான். நாங்க இங்க இருப்போம் அங்க இருப்போம் இல்ல, அங்க இருப்போம் இங்க இருப்போம், தூணிலும் இருப்போம் துரும்பிலும் இருப்போம் அப்படின்ற மாதிரி.
இங்கேயே இருப்போம், எங்கேயும் திரும்பலையும் இருப்போம், மஞ்சு வீட்லேயும் இருப்போம்.
அதான் மஞ்சு விட மறந்துடுறாங்க.
மூணு வீடு இருக்கு,
எங்கேயுமே எல்லா இடத்துலயுமே இருப்போம்.
எல்லா வீட்லேயும் இருப்போம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Laksharul கீரமங்கலத்துல வீடு கட்டுறது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்கீங்க. அவன் கீரமங்கலத்துல அவன் கீரமங்கலத்துக்கு வரணும் அப்படின்றதுனாலதான் ராமே மூவ் பண்ணதே.
எனக்கு அங்கே இடம் கிடைக்கல,
நீ கீரமங்கலத்துக்கு போடா, அப்படி அம்மா பக்கத்துல நீயாவது இருடா அம்மா அப்பா பக்கத்துலன்னு சொல்லி
நான் கட்டிட்டேன். சரி நீ ஏன் இருன்னு சொல்லி அங்கே வர வச்சது. பட் அங்கே வீடு கட்டியாச்சு. இப்போ இப்போ வந்து எனக்கு கீரமங்கலத்தில் ஒரு வீடு இல்லையே, இடம் இல்லையே அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு.
ரொம்ப ஹாப்பி எங்களுக்கு.
சரி அவன் பக்கத்துலேயே ஒரு
அதுக்கு மூவ் பண்ணோம், அது மூவ் ஆகல. கண்டிப்பா வந்து நம்ம மூவ் பண்ணி
எப்படியாவது கீரமங்கலத்தில் ஒரு அவங்கிட்ட அங்கே அவங்க இடம் கிடைக்குமா தெரியல, பட் வேற இடங்கனாவது இடம் கீரமங்கலத்தில் ஒரு வீடு இருக்கும்.
அந்த ஊர்ல கீரமங்கலம் கொடிக்கரம்ப இல்லை அப்படின்னா அந்த சரௌண்டிங்ல எங்கேயாவது ஒரு இடம் நாங்க நாங்க பார்க்கலனாலும் எங்க அத்தை பார்த்துருவாங்க, கவலைப்பட வேணாம்.
சரௌண்டிங்கில் எந்த இடம் ஒரு வீடு கண்டிப்பாக மகிழன் இல்லம். ஆமாம்,
அத்தை மாமாவும் எங்களுக்கு கண்டிப்பா பார்த்து கொடுப்பாங்க. ஓகே,
கண்டிப்பாக இங்கே ஒரு வீடு வாங்கிடுவேன், இடம் வாங்கிடுவேன், வீடுங்கிறேன்.
செகண்ட் பேபி பிளான் எப்போ அப்படின்னு இந்த கொஸ்டின் வந்து எல்லா கொஸ்டின் ஆன்சர் வீடியோலையுமே.
நான் அடுத்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துருவேன், வீடியோ போட்டுருவேன். நான் அதில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஓப்பன் டாக்காக பேசிடுவேன், சரிங்களா? நீங்கள் தேவையில்லாமல் பேச வேண்டாம், எல்லா வீடியோவும் வரும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் கொஸ்டின்
ஓகே, அவங்க யாருமே மறைக்கணும்னு நினைக்கல. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நாங்கள் இதை ரிவீல் பண்றோம்.
போட்டு டைம் போட்டு ரொம்ப நாள் போய்க்கிருக்கு. போட்ட டைம் ரெண்டு மாதம் ஆகட்டும், மூணாம் மாதத்தில் ரிவ்யூ கொடுக்குறேன்.
ஆமா, ஓகே.
இல்லைன்னு
யோகாக்கா ரா
சும்மா சொன்னேங்க, நான் சொல்கிறேங்க. எனக்கு ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணாமல் இருக்க வெயிட் பண்ணி தான் இருக்கும்.
நல்ல விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ண நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறோம்.
ஆமாம்,
பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு கொஸ்டின்ஸ் கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. பேர் பார்த்தீங்கன்னா ரதிகாவா ராதிகாவா ராதிகான்னு நினைக்கிறேன், ரிதிகாவா ரித்திகான்னு போட்டிருக்காங்க.
வித்திகா
தெரில எனக்கு பேர் தெரில, நிறைய நேம் இதில் இருக்கு. மகேஷ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹாய் அண்ட் ஹவாரின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் ஃபைன் சிஸ்டர்.
நல்லா இருக்கும் சிஸ்.
ராமண்ணா, உங்கள் அம்மா அப்பா நீங்கள் வீடு கட்டும் போது ஃபினான்சியலாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா? கண்டிப்பாக அவங்க ஆமாம், அவங்க வந்து வீடு முடிக்கும் போது நாங்கள் ஒரு கஷ்டம் இருக்கும்போது எங்களுக்கு சப்போர்ட்டாக நின்று நீ பண்ணு.
ஃபைனல் டச்சே அவங்க தான் கொடுத்தாங்க. இந்த டோரு இந்த டோரு இந்த ரூமு எல்லா டோருமே வந்து அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்பா தான் காசு கொடுத்தாரு.
ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸ்டார்ட் பண்ணேன், கட்டி கட்டி முடிச்சுட்டு கட்டி முடிச்சுட்டு பூசி முடிச்சுட்டு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு.
ஆனால் முடியும் போது வந்து எல்லாருமே
டோரிங் டோர் ஒர்க் மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கு மட்டும் சப்போர்ட் எங்கள் அப்பா ஃபுல்லாகவே காசு கொடுத்தாரு எனக்கு. நான் அந்த காசை வச்சு எதை எதை போட முடியுமோ அதை எல்லாமே போட்டேன். எதுக்குமே மிச்சம் வைக்கல. எல்லா பில்லுமே டீட்டெயிலாக காமிச்சேன். இது இவ்வளவு போச்சு, இது இவ்வளவு வாங்கினேன் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு
ஓகே. அதுக்கடுத்து நீங்கள் நீங்கள் அண்ட் Laksharul உங்கள் ஃபேமிலியோட பாண்டிங் எந்த லெவலில் இருக்கு இப்போ? புரியல, எப்படி பாண்டிங்னா?
இது என்ன கேட்குறீங்க? பாண்டிங்காக எந்த அளவுக்கு இருக்குன்னா,
நாங்கள் வேற ஃபேமிலி கிடையாது சிஸ்டர், பாண்டிங்காக இருக்கிறதுக்கு ஒரே ஃபேமிலி நாங்கள்.
நீங்கள் பாண்டிங்காக இருக்கிறதுக்கு எல்லாம் ஒன்று தான்.
அப்புறம் எப்படி நாங்கள் பாண்டிங்காக இருக்கோம்? இல்லை இல்லை, நாங்கள் வந்து இப்போ நீங்கள் அவங்க வேற ஃபேமிலி நாங்கள் வேற ஃபேமிலினா நீங்கள் பாண்டிங் எப்படி இருக்குன்னு கேட்கறதுல கரெக்டு.
எனக்கு தெரியாத விஷயத்த
நாங்கள் ஒரே ஃபேமிலி தானே, இதுல என்ன பாண்டிங் இருக்கு?
பாண்டிங் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால்
என்னவா இருந்தாலும் எவ்வளோ சண்டை சச்சரவு மனஸ்தாபம் வந்தாலும் நாங்கள் எங்கேயாவது மீட் பண்ணும்போது பேசிடுவோம், அவ்வளோதான்.
பேசிக்குவோம் பேசிக்குவோம், சண்டை போட மாட்டோம், பேசிக்குவோம்.
எங்கேயாவது மீட் பண்ணும்போது பேசுவோம். இப்போ வந்து தனித்தனியாக இருக்கனால எங்களுக்கு உங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்கேயாவது மீட் பண்ணோம் அப்படின்னா வீடியோஸ் அவ்வளோ எடுக்க மாட்டோம். உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியாது, பேசுறது வைக்கிறதெல்லாம் எடுக்க முடியாது, யாரும் எடுக்கிறதுக்கு ஆளும் கிடையாது.
நாங்கள் தான் எடுத்துக்கணும், நாங்கள் தான் போஸ்ட்டும் போட்டுக்கணும்.
ஆமாம், அதனால உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்து உங்களுக்கு போடாதனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களா வந்து ஒரு வீடியோ நாங்கள் ரெண்டு பேர் இல்லைன்னா சண்டையான்னு கேட்டுறீங்க, பேசாமல் இருந்தோம்னா பேசலையான்னு கேட்டுறீங்க. அங்கிட்ட அருள் அங்கிட்டு தனியாக இருந்து நாங்கள் தனியாக இருந்தேன்னா லட்ச அருளுக்கும் யோகாவுக்கும் பிரச்சனையா, ஏன் அவங்க அங்கிட்ட திரும்பி இருந்தாங்க நீங்கள் இங்கிட்டு திரும்பி இருந்தீங்க, இதெல்லாம் வந்து எப்படியோ மாறி போய்கிட்டு இருக்கு. அதனால இந்த இப்போ நீங்கள் கேட்டதுக்கப்புறம் இந்த வீடுன்றதை எங்களுக்கு இப்போதான் ஞாபகம் வருது. எவ்வளோ நாங்கள் மறந்துட்டோங்க, சொல்லிடுறேன்.
வேலை பார்க்கல ரொம்ப நாளாக, காசுக்காக வெயிட் பண்ணி
நீ எப்படி நீங்கள் இவ்வளோ அச்சீவ் பண்ணுறீங்க? Because இன்னொரு வீடு வேற கட்டுறீங்க. இப்போதான் எங்கள் வீடுன்னு சொன்னது எங்கள் அந்த வீடு கட்டுறோம்ல அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்கு.
அந்த வீடு இருக்கோமே அப்படின்னு அந்த வேலையை நிப்பாட்டிட்டேன். காசு ரொம்ப கம்மியாக இருக்கனால நிப்பாட்டியாச்சு.
கம்மியாக இருக்கனால அது நிப்பாட்டியாச்சு.
இந்த சேர்த்ததுக்கப்புறம் அது வேலையாக. நீங்கள் நினைக்கிறது தப்பு, நான் பண்ணுறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு லோடு செங்கல் லோடு வேலை பார்க்க சேர்த்து வச்சுட்டு தான் செங்கல் லோடு இறக்குவேன். சிமெண்ட்டுக்கு வந்து நிறைய காசு ஆகாது, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. அஞ்சு ரூபா நாலு ரூபா தான் சிமெண்ட்டுக்கு ஆகும். அதை வச்சு மாமா தான் கட்டுறாங்க. அவங்களுக்கு கூலி நான் கொடுக்க மாட்டேன். அது உங்களுக்கு தெரியாமல் தெரியுதான்னு தெரியல. அவருக்கு நான் செலவுக்கு இரநூறுவா மட்டும் தான் காசு கொடுப்பேன். பத்து நாள் வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன். அத்தை செங்கல் ஏற்றுறாங்க, கட்டுறாங்க, ரெண்டு பேரும் தான் கட்டுறாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க இன்னமும். எப்படி கட்டுறீங்க எப்படி கட்டுறீங்க? நான் முப்பத்தஞ்சாயிரம் சேர்த்தேன்னா மூவாயிரம் கல் இறக்கிடுவேன். மூவாயிரம் கல்லுன்னா என் இடுப்பு ஒசரத்துக்கு மூவாயிரம் கல் வந்துடும். சேர்த்து வச்சுட்டு நீங்கள் அந்த முடிவு எடுக்கணும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் முப்பத்தஞ்சாயிரம் நான் சேர்த்து வைப்பேன். ஒரு மாதம் ஆனாலும் சரி, ஒன்றரை மாதம் ஆனாலும் சேர்த்து வச்சுட்டு தான் அடுத்த ஒர்க்குக்கு நான் இறங்குவேன்.
அதுக்கிடையில இருக்கிற கலை வச்சு கட்டுங்கன்னு தான் சொல்லுவேன். கட்டி முடிச்சிட்டிங்களா உங்களுக்கு வேலை வேலை போய் பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரீ டயத்தில் என் வேலையை பாருங்கள், இப்படி தான் நான் சொல்லியிருக்கேன். நான் ஆர்டர்லாம் போடலை, அவங்க வேலை இருக்கும்போது வேலை பார்க்கட்டும்.
நாங்கள் வந்து யூடியூப்ல கொஞ்சம் சேலரி வரும், இன்ஸ்டால ப்ரொமோஷன்ஸ் வரும், இப்போ வந்து பிஸ்னஸ் போட்டிருக்கோம் அதில் கொஞ்சம் காசு வரும். இதில் வந்து நாங்கள் அது பேர் என்ன டியூலாம் போக ஒரு முப்பதாயிரம் மிச்சம் ஆகுது அப்படின்னா அது ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவோம், வேஸ்ட் பண்ண மாட்டோம் அந்த காசை.
ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன்னா பல வருஷம் கழிச்சுட்டு தீபாவளிக்கு ஒரு வருஷம் எடுத்தேன்.
ட்ரெஸ்ஸுன்றது கூட நம்ம முக்கியமான விஷயங்கள், அதாவது ஃபங்க்ஷனுக்கு தான் எடுப்போமே தவிர்த்து தேவையில்லாம செலவு வந்து நாங்கள் எதுவும் பண் பண்ண மாட்டோம்.
மற்றபடி எது எதிர செலவு எதுவுமே இல்லை.
இதுவரை நான் பண்ணதும் கிடையாது. அந்த மாதிரி வேணும் வேணான்ற செலவு நாங்கள் எதுவும் பண்ணதில்லை.
நாங்கள் ரெண்டு பேர் தானே வீட்டில் இருக்கோம். சிண்டு ஒருத்தன் மூணு, தம்பி ஒன்று, நாலு நாலு பேர்.
இங்கே எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியாது. அதனால நாங்கள் இனிமேல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற பிளான்ல தான் இருக்கோம். இது பண்ணணும்.
ஏன்னா எந்த ஃபங்க்ஷனுக்கு போக முடியாமல் போச்சு எல்லாத்துக்குமே. நாங்கள் இனிமேல் சேர்த்து வைக்கிறதா பிளானு. ஏன்னா வந்து எந்த ஃபங்க்ஷனுக்குமே இப்போ நான் போகிற ஐடியாவில் இல்லை நாங்கள்.
நீ பத்து மாசத்துக்கு எங்கேயும் போக முடியாது. சரி, அடுத்து அதனால நாங்கள் வந்து சொல்கிறோம் கண்டிப்பாக.
அதனால் நான் சொல்கிறேன்.
அதனால வந்து எங்கேயுமே போக முடியாதுனால இனிமேல் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் போடணும்னு ஒரு ஐடியா இருக்கு. ஆனால் கண்டென்ட் தான் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ஆனால் கண்டென்ட் கிடைக்கல. நீங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒரு பிராங்க் வீடியோ எடுத்து கொடுங்க, எடுத்து பண்ணுங்க அதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்கும் கண்டென்ட் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நிறையா பேர் என்கிட்ட பேசுறீங்க கஸ்டமர் ஃபோனில், ஆனால் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி வீடியோஸ் போடுறோம்.
மேக்ஸிமம் சேர்த்து வைங்க, சேர்த்து வச்சுட்டு ஒவ்வொரு விஷயமா பண்ணுங்க. உங்களுக்கு கீழே மட்டும்தான் காசு வரும்.
முக்கியமாக எங்களுக்கு பிஸ்னஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கங்க, பண்ணிக்கிட்டே இருங்கங்க.
சப்போர்ட் பண்ணுறதுல ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறதுல நன்றி.
ஓகே, அதுக்கடுத்து யூடியூப் இல்லாமல் வேற ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்களா?
இந்த ஒர்க்கை ஆரம்பிச்சிட்டேன், இதுதான் பண்ணிக்கிறீங்க. இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதமாக பண்ணிக்கிறீங்க. நல்லா ஒரு வழியாக போதும்.
ஜுவல்லரி மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம். சாரி ஃப்ளவர் இப்போதைக்கு நான் பண்ணலை. Laksharul பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது சாரி ஃப்ளவர்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேட்கலாம்.
ஃப்ளவர் வேணும்னா அவன்கிட்ட கேளுங்க.
நான் மஞ்சு பொண்ணுக்கு ஏஜ் அட்டன் ஆக நீங்கள் எப்படி எல்லாம் சீர் செய்வீங்க? ஏஜ் அட்டன் ஆனால் எப்படி இன்னும் காது குத்துக்கே இன்னும் சீர் பண்ணல, இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கா போகணும்?
ஏது அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அவ சீக்கிரமாக ஆயிரம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எங்கள் அம்மா வேற சொல்லிக்கிட்டே இருந்தா
இல்லை, அது இல்லை, காது குத்தட்டும். காது குத்துனதுக்கப்புறம் எல்லாமே நடக்கும், ஒன்று ஒன்றா நடக்கட்டும்.
காது ஊத்துறது.
அதனால
அதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு அடுத்த கொஸ்டின் இருக்கும், நான் சொல்லிடுறேன். அதையும் என்ன செய்ய போகிறோம்னா, நான் ஆல்ரெடி எங்கள் அம்மாட்ட நான் மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்து வச்சுருக்கேன். அந்த பணத்தை வச்சு தான் அவளுக்கு செய்ய போகிறேன். நகையாக நான் எடுப்பேனா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா எடுக்க மாட்டேன். அவளுக்கு வந்து மூணு லட்ச ரூபா மொய்யா செஞ்சுக்கிறேன். அவள் என்ன அவளுக்கு பிடிச்சதோ அவ அவங்க அவங்க அம்மா பிடிச்சது மாதிரி எடுத்துக்கட்டும்.
நேற்றுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஒரு சிஸ்டர் கேட்டே இருந்தாங்க, இப்போலாம் உங்களுக்கு வியூஸ் கம்மியாயிருச்சு, வீடியோஸும் கம்மி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு யூடியூப் இன்கம் எவ்வளோ இப்போன்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கான வீடியோ நாளைக்கு உங்களுக்கு வருது. இன்கம் வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக வந்து எல்லாமே சொல்கிறேன். இவங்களுமே
எப்படி இன்கம் எடுக்கணும்னு நான் சொல்கிறேன் போல, அதை நாளைக்கே எல்லா வீடியோவில் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு அதை சொல்லிடுறேன்.
நாளைக்கு வீடியோ நான் சொல்கிறேன்.
எனக்கு கஷ்டம் அது. எல்லாரும் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறது ரொம்ப ஈஸி நினைக்கிறியா, ஆனால் ரொம்ப கஷ்டம் அது.
ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் யூடியூப்ல இன்கம் நாளைக்கு போகிறேன் சிஸ்டர். அதுக்கடுத்து மஞ்சு சிஸ்டர் கூட யார் ரொம்ப மிங்கிளாக இருப்பீங்க? ராம் யோகா ஆர் Laksharul? ரெண்டு பேருமே மிங்கிளாக தான் இருப்போம்.
எல்லாருமே மிக்கலாக தான் இருப்போம். உங்களுக்கு தெரியல, அவங்க வீடியோ எடுக்க மாட்டாங்க, நாங்கள் வீடியோ எடுப்பேன்.
ஆமாம், ஏன்னா கொஞ்சம் வந்து தர்ஷன் கொஞ்சம் இப்போ ரொம்ப சின்ன பையன்றனால சேட்டை பண்றான்.
நான் வீடியோ எடுக்க இப்போ சேட்டை, இந்த வயசுல சேட்டை, இந்த வயசுல நாங்கள் மையம் இருக்கும்போது ஃப்ரீ ஆயிடுவாங்க.
இன்னும் அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரீ ஆயிடுவான்.
இப்போ கொஞ்சம் அடம் பிடிக்கிறான் ரொம்ப, ஒரு இடத்துக்கு போனால் இருக்க மாட்டேங்கிறான். நீங்கள் ரீசெண்டாக ஒரு
முக்கியமா உங்களுக்கு வீடியோ எடுத்தா தான் தெரியும். வீடியோ எடுக்காம நாங்க க்ளோஸா தான் இருப்போம்.
நீங்கள் உங்களுக்கு தெரியாது, நான் ரொம்ப காமெடி பண்ணுவோம், ரெண்டு பேருமே ரொம்ப பேசுவோம், ஜாலியாக போவோம்.
எல்லாருமே
அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
சிரிச்சுட்டே தான் இருப்போம் டே ஃபுல்லாவே.
வீட்டில் இருந்தால் அந்த மாதிரி ஒன்றா இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை வருமானு கேட்குறீங்களே, கிடையாது. அப்படி இல்லை, தனியாக இருந்தாலும் பிரச்சனைகள் வரும், ஒன்றா இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் தான் குடும்பமே.
நம்ம மனசுதான், நம்ம மனசுதான் எல்லாமே.
ஆமாம்,
அது சால்வ் பண்ணணுமா இல்ல பெருசாக்கணுமான்றது நம்ம மனசுதான்.
பெருசாக்கணும்னாலும் ஆக்கிக்கிறது நம்ம தான், சால்வ் பண்ணுறதான் நம்ம தான்.
ரெண்டு பேருமே எடுக்க மாட்டுறது தான் உங்களுக்கு பிரச்சனை. எல்லா இடத்தையுமே வீடியோ எடுத்து போட முடியாது. ஆனா பேசுறது வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து போட முடியாது. நாங்க ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன கிளிக்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அது சும்மா சும்மா எடுப்போம். அதையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வச்சுட்டு அதையுமே எடுக்க முடியாது. உங்களுக்கு வீடியோ எடுக்காதனால நாங்க ரெண்டு பேர்ல யாரு மிங்கிளு, நீங்களும் மஞ்சுவும் க்ளோஸா, அருளும் மஞ்சுவும் க்ளோஸா, உங்களோட க்ளோஸா இருக்காங்க, அவங்களோட க்ளோஸா இருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்க. ரெண்டு பேருமே ஈக்குவலான க்ளோஸா தான் இருப்போம்.
ஒரு நாத்தனா வச்சுட்டு ரெண்டு பேரும் பங்கு போடுறதுல தப்பு இல்லை.
உங்க மாமியார் வீட்டுல யாரு மிங்கிள் Ramyoga lecturer?
திருப்பி பாரு,
நீ இல்ல மாமியார் வீடு தான் என்ன, எங்க ஃபேமிலி கூட நாங்க மிங்கிள் ஆகுறது ஆகல, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது எனக்கு புரியல, நீங்க என்ன காரணத்துல அந்த கொஸ்டின் கேட்டிருக்கீங்கன்னு தெரியல. பட் வந்து இதை விட்டுருங்க இந்த இதை.
அந்த ரெண்டு எங்களோட ஃபேமிலி தான் அது. என்ன மாமியார் வீடுனா வேற ஆள் வீடு கிடையாது, அது அது என் வீடு தான். ஓகேவா? நாங்க எப்பயுமே எல்லாருமே க்ளோஸா தான் இருப்போம். ஓகேவா? சண்டை வந்தாலும் நாங்களே பார்த்துப்போம். நீங்க ஏதாவது சண்டை வரணும்னு நினைச்சு கமெண்ட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அதான் நினைக்கிறேன், எல்லாரும் மாதிரி சண்டை போடணும்னு நினைக்கிறீங்க போல இருக்கு.
நாங்க அப்படி போட மாட்டோம். அப்படி சண்டே வந்தாலும் வீடியோஸ்லாம் அதுக்காக போட மாட்டோம். உங்களை என்டர்டெயின் பண்ண மாட்டோம் அந்த விஷயத்துலலாம். ஓகேவா? ஓகே மஞ்சு சிஸ்டர், உங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது உங்க பிரதர் கிட்ட நீங்க எந்த மாதிரி சீர் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? மஞ்சு சிஸ்டர்கிட்ட கேக்குறீங்களா? இது என்கிட்ட கேக்குறீங்களா?
அல்ல மஞ்சுட்டு தான், மஞ்சுட்டு தான் கேட்குது.
அவ ரொம்ப எதிர்பார்ப்பா. அவ ஒண்ணுன்னா ஒன்பது எதிர்பார்க்கிற ஆளு. அவன் அவனை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இதுன்பா உடனே. ஓகே மஞ்சு, லெக்சருள் பால் காய்ச்சிக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? அது வந்து அருள் மஞ்சுக்கு தான். அது வந்து அவங்களுக்கு தான் தெரியும், அது எங்களுக்கு தெரியாது.
நீங்க அது நீங்க மஞ்சுக்கிட்ட தான் கேட்கணும். நாங்க ஒரு நாள் வச்சு கேட்குறோம், நீங்க சொல்லுங்க.
ஓ, இது அவங்களோட போட்ட கொஸ்டின்னால மஞ்சுவை பத்தி கேட்டிருக்காங்க.
ஆமா, மஞ்சை பத்தி கேட்டிருக்காங்க.
யோகா சிஸ் பால் காய்ச்சிக்கு லெக்சரல் சோஃபா சம்திங் ஏதோ கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த கொஸ்டின் நல்லா இருக்கு. நாங்க வந்து மொய் தான் செய்ய போறோம்.
மொய் தான் செய்யலாம் பிளான் பண்ணியிருக்கோம்.
அவனுக்கு பிடிச்சதை வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அவன் வாங்கிக்கிட்டோம்.
ஏன்னா நான் வந்து இந்த பிளேஸ் வேணும்டா வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு கேட்டுட்டேன். அவனுக்கு வந்து பணம் தான் ஃபர்ஸ்ட் இப்போ வேணும் அவனுக்கு. ஏன்னா வந்து அவன் வெளியிலலாம் தர போகிறது ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கான்.
ஏன்னா அவன் வந்து இப்போ வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் கம்மி பண்ணிட்டு தானே பண்றான், கொஞ்சம் கொஞ்சம் விட்டு போட்டு தான் பண்ண போறோம் அப்படின்னா
அதனால வந்து மொய் எழுதுனா அவனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவனுக்கு பிடிச்ச சோபா, அது
காம்பவுண்ட் போட்டுக்கிறோம். சோஃபான்றதை விட வீட்டு வேலையெல்லாம் கம்மி பண்ணாங்கன்னா அடுத்தது சோஃபாலாம் வாங்கிக்கலாம்.
சோஃபா வாங்கி அதுக்கப்புறம் அதை வாங்கிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் வேட்டு வீட்டு வேலையை முடிச்சிட்டோன்னா கம்ப்ளீட் ஆயிரும்ல.
ஆமா, அதனால வந்து இப்ப நம்ம அவன் ஏதாவது வேலையில வெளியே போட்டு வச்சிருந்தா காம்பவுண்ட் எடுக்காம அந்த மாதிரி வச்சிருந்தா நம்ம குக்கர் காசு அதுக்கு உதவும்ல.
ஆ
அதுக்காக நம்ம மொய்யாவே செஞ்சிருவோம். நம்மளால எவ்வளவு முடிஞ்ச மொய்யோ அதை ஃபுல்லாமே செஞ்சிருவோம். இவங்க இதை பண்ணணும்னா நம்ம சோஃபாவே பண்ணலாமா அப்படின்னா நான் பண்ண மாட்டேன். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணுவேன்.
வேற ஏதாவது வாங்கணும், வேற எதாவது வாங்கி அப்படி ஏதாவது இருந்தால்.
டிஃப்ரெண்ட் இல்லை, நம்ம காசு கொடுத்தா அவனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஆமாம்,
நான் சொன்னது அதுதான். நம்ம காசு கொடுத்துருவோம், அவன் வீட்டு வேலைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம், இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒர்க்குக்கு பண்ணிக்கிட்டோம்.
அவனுக்கு பிடிச்சதை அவன் வாங்கிக்கணும்னு நம்ம அமௌண்ட் கொடுத்துருவோம். அவனுக்கு பிடிச்சதை ஏதாவது வாங்கிட்டு நம்மள்ட்ட சொல்லட்டும். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் போடுறோம் என்ன வாங்கியிருக்காங்கன்னு. ஓகேவா? ஓகே. யோகா சிஸ், நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் பற்றி ஒன் வேர்டில் சொல்லுங்கள். வேஸ்ட். அதுக்கடுத்து ஒன் வேர்டில் சொல்கிறது ஏற்கனவே நிறைய நிறைய தடவை சொல்லியிருக்கேன்.
சொல்லிடி அரைஞ்சு விடுவேன்.
அவன்
இல்லை இல்லை இப்போ சண்டை போட்டேன் அதுக்காக வேஸ்ட்டுங்கிறா வேமா.
வேஸ்ட்டு. எப்போ பார்த்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, பேசினா சண்டை, எந்திரிச்சா சண்டை, உட்காந்தா சண்டை.
ஆ எதுக்கு சண்டைலாம் நான் போட மாட்டேன். சண்டை வர வைக்கிறது இவ்வளோ தான். சண்டைலாம் போட மாட்டேன் நான்.
ராமண்ணா, நீங்க உங்க ஒய்ஃப் பத்தி ஒன் வேர்ட்ல சொல்லுங்க.
மண்டக்கணம் எப்படி இது மாதிரி சொல்லணும் பதில். மண்டை.
எல்லாத்தையும் இது அப்படியே எங்களுக்கு போகும்.
ஆ ஏன் ஏன் ஏன்?
நீயும் மண்டை தான். ஓகே, நீயும் அப்படிதான்.
ஆமா நீ மண்டக்கணம் தான்.
ஓகே அம்முக்குட்டி, நிறைய கொஸ்டின் இருக்கு இங்க பாருங்க.
அதெல்லாம் படிக்கணும், ரெண்டாவது தான் போடணும்.
ஓகே, பார்ட் டூ வந்து முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்கு வந்துட்டே இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருவீங்க. இன்னைக்கு
ஏதாச்சும் கொஸ்டின் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ தேட முடியல.
தேவையில்லாத கமெண்ட் இப்போ பேசின பேச்சுக்கு நீங்கள் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் நான் வந்து நெக்ஸ்ட் மாதம் வந்து
இங்க பாருங்க, இதுல தேடி என்னால எடுக்க முடியாதனால நீங்க வந்து ஏதாவது கொஸ்டின் இதுல கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதை நாங்க சொல்லலைன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். முக்கியமான வீடியோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல என்டர்டெய்னிங்கான வீடியோ கண்டென்ட் நிறைய வந்துருச்சு, அதெல்லாம் கண்டிப்பா ஒன் பை ஒன்னா போடுறோம்.
கண்டென்ட் நிறையா வந்துருச்சு.
உங்களுக்கு முடிஞ்ச அளவு நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ண பார்க்குறோம். உங்களுக்கு அவனோட ஹாப்பி நியூஸ் வந்துட்டே இருக்கு, மிஸ் பண்ணாம நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.